கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஒரு தமிழ் இனம் என்று சொல்லிக் கொண்டிருக்கோம் என்று சொன்னால் அதற்கு முக்கியமான காரணம் எங்களுடைய தலைவன் மேதகு. மேதகுவின் போராட்டத்தில் இதுவரைக்கும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகள், அது தவிர இலட்சக்கணக்கான மக்களை இழந்திருக்கிறோம். ஆகவே அவர்களுடைய உயிர் நடந்த பாதையில் தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு எனது உயிரை அர்ப்பணிக்கும் என்னுடைய அடுத்த இருபது வருட கால அரசியல் போராட்டத்திற்கு என்னுடைய முழு மரியாதையையும் செலுத்தி கொண்டு இந்த இடத்திலே முக்கியமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய முதலாவது விடயம் வட்டுக்கோட்டை தீர்மானம். இதில் கணக்கு படித்தாக்கள் பெரியாக்கள் இருப்பீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி வட்டுக்கோட்டை தீர்மானம் என்ற ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஏன் நாங்கள் வட்டுக்கோட்டையிலே இந்த மீட்டிங்கை வைக்க வேண்டும் என்ற கேள்விக்குரிய முக்கியமான காரணம், இந்த பூமி வட்டுக்கோட்டை முக்கியமாக பன்னாகம் எனப்படுகின்ற இந்த பூமி எங்களுடைய வரலாற்றிலே எங்களுடைய தேசிய இயக்கம் ஆரம்பிப்பதற்கு முன்னராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி எஸ்ஜேபி செல்வநாயகம் அவர்களுடைய, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எங்களுடைய நாட்டின் பெரும்பான்மை இனத்தவர்கள் எமது நாட்டில் சிங்கள மொழி மட்டுமே ஆளக்கூடிய மொழியாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடும் என்ற கொள்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சுதந்திரம் அடைந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் கட்டியமைத்து எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு குடியியல் சட்டம் அவர்கள் ஸ்தாபித்த போது வட்டுக்கோட்டை பன்னாகம் என்ற இடத்திலே டியூஎல்எஃப் எனப்படுகின்ற ஒரு தனிப்பட்ட கட்சியை எஸ்ஜேபி செல்வநாயகம் அவர்கள் ஆரம்பித்த இடத்தில் தான் நாங்கள் இப்போது நின்று கதைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த இடத்திலிருந்து தான் எங்களுடைய அரசியல் ஆரம்பிக்க வேண்டும் என்பதில் நான் குறியாக இருந்தேன். அதன் பின்பு நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே எஸ்ஜேபி செல்வநாயகம் அவர்களுடைய தலைமையில் எங்களுடைய தமிழ் மக்கள் பேரினவாதத்துக்கு எதிராக வாக்களித்த மண்ணில் தான் நாங்கள் இப்போது நிற்கிறோம். அதிகூடிய பெரும்பான்மையுடன் இலங்கை திருநாட்டிலே தமிழர் என்ற ஒரு இனம் ஒரு சுதந்திர இனம் என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆறாம் ஆண்டுக்கு பிறகு மே மாதம் பதினான்கு எடுக்கப்பட்ட தீர்ப்புக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தலிலே எதிர்கட்சியில் அமையக்கூடிய ஒரு நிலைமைக்கு அந்த தீர்மானம், வட்டுக்கோட்டை தீர்மானம் கொண்டு சென்றிருக்கிறது. அதன் பிறகு அவர்களுடைய டியூஎல்எஃப் வரலாறின் பிறகு மேதகு அவர்கள் ஆயிரத்தி எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எண்பத்தி ஓராம் ஆண்டு கலவரத்தின் பின்னர் மேதகு அவர்கள் எங்களுடைய போராட்டத்தை அவர்களுடைய ஒடுக்குமுறைக்கு எதிராக ஆயுத வழியில் நீங்கள் அடித்தால் நாங்களும் திருப்பி அடிப்போம் என்கிற கொள்கைக்கு எதிராக கொள்கை அமைவாக இதுவரை காலமும் முப்பது வருட காலம் தமிழனை உலகெங்கும் அறிய செய்த தலைவனின் பாதையில் தான் நாங்கள் நிற்கிறோம். எங்களுக்காக ஒன்று இரண்டல்ல, ஒவ்வொரு நீங்கள் இதிலே இந்த நிமிடத்திலே உரையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வீட்டிலும் ஒவ்வொரு உயிரும் தமிழனுக்காக ஒரு காலத்திலே வரிப்புலியை வரி உடுப்பை சுமந்தபடி என்றோ ஒரு நாள் இதே மண்ணிலே அவர்கள் நடந்து சென்றிருக்கிறார்கள். அந்த பாதையில் தான் நாங்கள் இப்போது தடமாறி நிற்கிறோம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருபத்தைந்துக்கு மேற்பட்ட நாடுகள் ஒன்றாக சேர்ந்து துரோகங்களாலும் குத்தி வீழ்த்தப்பட்ட தலைவனின் பாதையை தலைவர் மௌனிக்கப்பட்ட பின்பு போராட்டம் மாறவில்லை, போராட்ட வடிவம் மட்டும்தான் மாறியிருக்கிறது என்று தலைவர் சொல்லி சென்ற பிறகு த்ரீ ஹண்ட்ரட் ஸ்பாட்டன், அதாவது நீங்கள் ஒரு படம் ஒன்று இருக்கிறது முன்னூறு ஸ்பாட்டா, அந்த படத்தை கடைசியாக தலைவர் தன்னுடைய தளபதிகளுக்கு போட்டு கொடுத்து போட்டு காட்டினார். அதிலே எத்தனை எந்த படை வரினும் நாங்கள் எங்களுடைய கொள்கையிலிருந்து மாற மாட்டோம் என்று எங்களுடைய கடைசி மண்ணிலே நின்ற தலைவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மௌனித்ததன் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வரைக்கும் அரசியல் பாதைகளில் எங்களுடைய சகல எதிர்பார்ப்புகளும் நசுக்கப்பட்டு பாராளுமன்றத்தில் ஒரு கதை கதைத்துக் கொண்டு, ஏழை மக்களிடம் ஒரு கதை கதைத்துக் கொண்டு இவ்வளவு காலமும் எங்களுடைய அரசியல் வாழ்க்கையை நாங்கள் இழந்து நிற்கிறோம். உண்மையை சொல்வதாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் என்னுடைய முதலாவது medical administration hospital direct post வந்து எனக்கு சாவை செய்து தரும்போது அங்கேயே குளறுபடி ஆரம்பித்து இன்றைக்கு நூற்றி எண்பத்தி நாலாவது நாட்கள். எல்லாரும் என்னை கேட்பார்கள், அண்ணா நீங்கள் தலைவனின் பாதையில் நிற்பீர்களா இல்லையா என்று. அதற்கு சொல்லக்கூடிய பதில், தலைவன் என்பவன் ஒரு மாமலை. அந்த மலை என்பது என்னுடைய அப்பா கூட தலைவனுடைய போராட்ட வழியிலே காவல்துறையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அல்லது எட்டாம் ஆண்டு நினைக்கிறேன் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை தலைவனுடைய பாதையிலே இருந்து காணாமல் போன ஒருவரின் மகன்தான் நான். அப்பா அடிக்கடி சொல்லுவார், தலைவர் என்ன நடந்தாலும் உங்களுடைய கொள்கைகளை விட்டுக் கொடுக்க மாட்டார் என்று. தலைவருடைய அந்த கொள்கை ஆணித்தரம் என்பதை இந்த நூற்றி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலாவது நாட்களில் நான் உணர்ந்திருக்கிறேன். பதினெட்டு வழக்குகள் என் மீது போடப்பட்டும் இதுவரை எத்தனையோ நீதிமன்றங்கள் ஏறி இறங்கியும் அந்த எனக்கு தரப்படுகின்ற அழுத்தம் இவ்வாறாக இருந்திருந்தால் எண்பத்தி மூன்றாம் ஆண்டுகளிலே ஆயுதம் தூக்கி போராட தொடங்கிய என்னுடைய தலைவன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சொந்த தமிழனாலே முதுகிலே குத்தப்படுகின்ற நேரம் வரைக்கும் எவ்வளவு ஒரு மன அழுத்தத்திலே இருந்திருப்பார் என்று நினைத்து பார்க்கிறேன். அந்த ஆளுமை என்பது அப்பாவின் ஒவ்வொரு வசனம், தலைவர் என்பது முருகனுடைய அவதாரம் என்று சொல்வார். ஆகவே இன்னொரு அவதாரம் எங்களுக்கு கிடைக்குமோ தெரியாது, தலைவரை மீண்டும் நாங்கள் பார்ப்போமோ தெரியாது. ஆனால் இப்போது கூட தமிழ் தேசியத்தை நாங்கள் மறந்திருக்கிறோம். அதுக்கு முக்கியமான காரணம் எங்களுடைய அரசியல். எண்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து இடம்பெற தொடங்கியவன் இன்று வரை இடம்பெயர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். எனக்கு சொந்த வீடு யாழ்ப்பாணத்திலும் இல்லை, இலங்கையிலும் இல்லை, உலகத்திலும் இல்லை. தொண்ணூறாம் ஆண்டு பெரிய விழானிலிருந்து இடம்பெயர்ந்த நாங்கள் இன்று வரை இடம்பெயர்ந்த இனமாக, நாங்கள் செத்த இனமாக இருக்கலாம், ஆனால் அழிந்த இனமாக சாவகச்சேரிக்கு முன் அத்தனை மக்களும் அந்த வைத்தியசாலையை சுற்றி நின்று போக வேண்டாம் என்று சொன்னபோது கூட, அப்போது இப்போது கூட தமிழ் மொழி தெரிந்த போலீஸ் துறை அதிகாரிகள் அவர்கள் தமிழ் மொழி விளங்கும் என்று நினைக்கிறேன். சீனியர் டிஐஜி லூசியன் சார் அவர்கள் சொன்னார், புத்தா පොඩ්ඩක් හිතලා බලන්න, මොනාරි තිබ්බොත් මිනිස්සු පොඩ්ඩක් රස්තියාදු වුණොත් අපිට වෙඩි තියන්න වෙනවා. அதாவது நான் தமிழில் சொல்கிறேன், அப்பன் மகன் கொஞ்சம் சிந்தித்து பார், நீ மாறாக இடப்படுகின்ற ஒரு பேஸ்புக் போஸ்ட், அதனால் மக்கள் வைத்தியசாலைக்கு உள்ளே வருவார்கள், அவர்களை நாங்கள் சுட வேண்டி வரும் என்று சொன்னார்கள். அப்போதுதான் யோசித்தேன், எனக்காக நிற்கின்ற தமிழன் ஒரு நிகம் கூட கீறல் விழாமல் போக வேண்டும். ஒவ்வொரு புலத்தில் இருக்கிற எங்களுக்காக போராடின ஒவ்வொரு அண்ணாமாரும் அக்காமாரும் திருப்பி இதே மண்ணுக்கு வர வேணும். அவர்களுக்கு வயது போயிட்டு அவர்களுடைய வரலாறு திருப்பி தமிழ் எழுதுவோம், அதை சிங்களத்திலையும் எழுதுவோம். வேணுமாண்டா சிங்களம் அதை வாய்ச்சி பார்க்கட்டும். எங்களுடைய தமிழ் என்ற வரலாறு, ஒவ்வொரு ஈழ போராளியின் வரலாறு, அவர்களுடைய கவிதைகள் எல்லாமே இப்போது யூடியூபில் கூட அளிக்கப்பட்டிருக்கிறது. அதை ஒபிஷியலாக, அதாவது வந்து நாங்கள் அதை ஆணித்தரமாக ஒவ்வொரு தமிழண்ட வரலாறு, என்னுடைய மேதகுவின் வரலாறு, ஒவ்வொரு போராளியின் வரலாறு, அவன் களத்துல நிற்கும் போது அவன் எழுதின கவிதைகள், அவன் அது வந்து பாராளுமன்றத்துக்கு உள்ளுக்குள்ள மட்டும்தான் கதைக்கலாம். ஆனா அங்க போய் புட்டை பற்றி கதைக்க மாட்டேன், அங்க போய் வாழைப்பழத்தை பற்றி கதைக்க மாட்டேன், அங்க போய் வடையை பற்றி கதைக்க மாட்டேன். அங்க கதைக்கிறது தேசியம் மட்டுமா தான் இருக்கும். சிங்களவனுக்கு பிடிச்சா ஒன்றா சேர்ந்து கொள்வோம், பிடிக்கலண்டாப்பா வடக்கு கிழக்கு திருப்பி காட்டுவோம்.